Hi friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி நம்ம பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். கீரை பிடிக்காதவங்க கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம குக்கரில் பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு கட்டு கீரைக்கு பருப்பு எல்லாமே கையோட அளவாக தாங்க நான் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசி பருப்பு, ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு, ரெண்டும் ரெண்டு தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கட்டி பெருங்காயம் ரெண்டு சின்ன துண்டு சேர்த்துருக்கேன். பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கேஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலஞ்சு விசில் வரவிட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். பருப்பு ஒரு பக்கம் அப்படியே வேகட்டுங்க. அடுத்து நம்ம கீரையை வதக்கிக்கலாம். அடுப்பில் ஒரு வாணலி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுவும் ஒரு வாட்டி நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதக்கி விட்டாலே போதுங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் அடுத்ததாக ஒரு ஏழு எட்டு பல் பூண்டை இது போல் ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துருக்கேன். கூட ஒரு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துட்டு பூண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா வதக்கியாச்சுங்க. அடுத்ததாக இந்த டைமில் நம்ம குழம்பு மிளகாய் தூள், அப்படி இல்லைன்னா சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தீயோட அளவு குறைச்சி வச்சுக்கோங்க. வச்சுட்டு லைட்டாக இதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இதில் நம்ம தண்ணி எதுவும் இப்போ சேர்க்க போகிறது இல்லைங்க. இப்போது இந்த டைமில் நம்ம கீரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கட்டு அளவுக்கு சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை தாங்க எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பச்சை பொன்னாங்கண்ணி கீரை இருந்தால் கூட இதே மாதிரி தாங்க செய்யலாம். ரெண்டு கீரையிலையும் நமக்கு ஒரே மாதிரி தாங்க சத்து இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையில் நிறைய விதமான சத்துக்கள் இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த பொன்னாங்கண்ணி கீரையோட சத்தும் சுவையும் மாறாமல் இருக்க இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக keerai kootu செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த கீரையை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மூடி போடாமல் அப்படியே இதை நல்லா வதக்கிட்டே இருக்க போகிறோங்க. கீரை மூடாமல் நம்ம மிதமான தீயில வச்சு வதக்கும்போது அதோட பச்சை நிறமும் அப்படியே இருக்கும், கீரையும் நல்லா வெந்துடும், சத்தும் நமக்கு குறையாதுங்க, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். பாருங்கள், நான் அடுப்பை தீயோட அளவு குறைச்சி வச்சுட்டு அப்படியே இதே மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறேன். இதே மாதிரியே நீங்களும் வதக்கிக்கோங்க. கீரை வந்து நமக்கு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடுங்க. இதே மாதிரி நீங்களும் மூடி போடாமல் அப்படியே கீரையை நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. இது போல் கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ நமக்கு கீரை கூட்டுக்கு கீரையும் ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு, பருப்பும் நம்ம வேக வச்சு எடுத்தாச்சுங்க. கீரை இப்போது ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ஏழு எட்டு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இந்த டைமில் வேக வச்ச பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரைனாலே நம்ம கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. கண் குளிர்ச்சிக்கும், அது மட்டும் இல்லாமல் கண் திரைக்கு ரெட்டினாக்கு நல்ல வலு கொடுக்கறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் கண்ணுடைய மற்ற லென்ஸுகளுக்கும் கண்ணுக்குள்ளே இருக்கிற அந்த நீர் வந்து சரியாக இருக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து நல்ல பயனுள்ளதாக இருக்கும்னு ஆராய்ச்சி பண்ணி சொல்லிட்டு வராங்க. முக்கியமாக எஸ்பெஷலாக குழந்தைங்களுக்கு குறிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது இந்த பொன்னாங்கண்ணி கீரையை கொடுத்துட்டு வாங்க. கண் சம்மந்தமான பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம அந்த குக்கர்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு சேர்த்துக்கலாங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து கூட்டி குறைச்சி தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை மூடி போடாமல் அப்படியே இதை கொதிக்க வைக்க போகிறோங்க. அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை நல்லா கொதி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக அருமையாக நம்ம பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் கீரை பிடிக்காதுன்னு கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. அப்படியே சாதத்துலேயும் நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி பூரிக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி keerai kootu நீங்கள் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் Gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிளை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.